நண்பர்களே, டெய்லி இதற்கு 5 நிமிஷம் செலவழிச்சாலே போதும், வேற எதுவுமே தேவையில்ல. உடல் எடை, தொப்பை இதெல்லாம் தானாகவே குறையும். இதுக்கு பணம் எதுவும் நம்ம செலவழிக்க வேண்டியதில்லை. சாதாரண ஒரு கயிறு இருந்தாலே போதும். கயிறை வச்சு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் ஸ்கிப்பிங் பண்ணாலே போதும். ஸ்கிப்பிங் அப்படின்னு சொன்ன உடனே இதெல்லாம் சின்ன பசங்க சமாச்சாரம்னு நினச்சிக்க வேண்டாம். சும்மா ஜாலியாக ஒரு 10 நிமிஷம் ஸ்கிப்பிங் பண்ணாலே போதும், 100 கலோரி வரைக்கும் எரிக்க முடியும். செலவே இல்லாத இந்த ஸ்கிப்பிங் பயிற்சியை முறையாக எப்படி செய்யறது, இதனால என்னென்னலாம் பயன்கள் இருக்கு, உடம்பை குறைக்க முடியுமா, தொப்பையை போக்க முடியுமா, யாரெல்லாம் இதை செய்யக்கூடாது, இன்னும் பல விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உடம்பை குறைக்கணும் இல்லை தொப்பையை போக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோவை தொடர்ந்து பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல ஸ்கிப்பிங் பயிற்சினால என்னென்னலாம் நன்மைகள் இருக்கு அப்படின்னு பார்த்துடலாம். 10 நிமிஷம் நீங்கள் ஸ்கிப்பிங் பண்ணீங்கன்னா 1 மைல் தூரம் ஓடியதற்கு சமமாக அதை எடுத்துக்கலாம். ஸ்கிப்பிங் பயிற்சி செஞ்சாச்சுன்னா 1 மணி நேரத்தில் 1300 கலோரி வரைக்கும் எரிக்க முடியும். இன்னைக்கு உலகத்தில் பார்த்தீங்கன்னா தொப்பை பிரச்சனையினால ஆண்களும் சரி பெண்களும் சரி ரொம்பவே அவதிக்குள்ளாராங்க. தினமும் ஸ்கிப்பிங் பண்ணிட்டு வரும்போது உடல்ல உள்ள தேவையற்ற கொழுப்புகள் கரைந்து தொப்பை பிரச்சனையும் படிப்படியாக குறையும். அதிக உடல் எடையை குறைச்சி அனைவருக்கும் ஆரோக்கியத்தையும் வளர்ச்சியையும் உடலுக்கு ஒரு புத்துணர்ச்சியும் தரக்கூடியது இந்த ஸ்கிப்பிங். ஸ்கிப்பிங் பண்ணும்போது உடல்ல உள்ள இருக்கிற உள்ளுறுப்புகளும் நரம்புகளும் சரியான பயிற்சி கிடைக்கிறதுனால அவற்றினுடைய செயல்பாடுகளும் சீராக இருக்கும். மனக்கவலை, மன அழுத்தம், எதிலும் நாட்டம் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்கும். நம்ம உடல்ல இரத்த ஓட்டம் ரொம்பவே முக்கியமானது. உடல்ல உள்ள இரத்த ஓட்டத்தை இந்த ஸ்கிப்பிங் சீராக்கிறதோட இதயத்திற்கும் நுரையீரலுக்கும் ஒரு வலு கொடுக்குது. கை, கால், தொடைப்பகுதி தசைகள்லாம் அதிகமான சக்தி பெறுது. மூட்டு வலி, கணுக்கால் வலிலாம் இருக்கிறவங்க இந்த ஸ்கிப்பிங் பண்றதுனால இந்த வலிகள்லேருந்து நிவாரணம் பெற முடியும். தொடர்ச்சியான இடுப்பு வலி உள்ளவர்களுக்கு அது குறையிறதோட முதுகெலும்புடைய எலும்பு முடிச்சுகள்லாம் பலம் பெறுது. ஸ்கிப்பிங் பயிற்சியானது உடல் வலிமையை அதிகரிக்கும், கூன் விழாமையும் தடுக்கும். தினமும் ஸ்கிப்பிங் பயிற்சி செய்யறதுனால உடல் மற்றும் தண்டுவடம் நேராகி ஒரு உயரமான தோற்றம் கிடைக்கும். முக்கியமா சொல்லணும்னா குழந்தைகள் உயரமா வளர்றதுக்கு இந்த பயிற்சி ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குது. பெரும்பாலும் லேடிஸ் அதிகமாக தாக்கக்கூடிய ஆஸ்டியோபோரோசிஸ் நோய் தடுக்கப்பட்டு எலும்புகளுக்கும் ஒரு வலு கிடைக்குது. ஸ்கிப்பிங் பண்றதுனால இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது, நம்மளும் ஸ்கிப்பிங் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் உங்களுடைய மனசுல இப்போ தோன்றி இருந்ததுன்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அது எங்களுக்கு மட்டும் இல்ல, வீடியோவை பார்க்குற மற்றவங்களுக்கும் ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். டெய்லி 5 மினிட்ஸ் ஸ்கிப்பிங் பண்றதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு. இந்த ஸ்கிப்பிங் பண்றதுக்கு சரியான மெத்தட் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப்பிங் செய்ய ஆரம்பிக்கும் போது முதல்ல மெதுவாக ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா படிப்படியாக வேகத்தை அதிகரிக்கணும். எடுத்த உடனேயே வேகமாக குதிக்கிறது சரியான முறையே கிடையாது. ஸ்கிப்பிங் எல்லாருமே ஆரம்பிக்கும் போது சாதாரணமாக ஸ்கிப் பண்ணுறது தான் நம்ம எல்லாருமே பண்ணுவோம், அது நல்லது தான். இருந்தாலும் முன்புறமாக தாண்டுறது, பின்புறமாக தாண்டுறது, ஓடிக்கொண்டே தாண்டுறது, குறுக்கு வாட்டில் தாண்டுறது, இப்படி பல வகையான பயிற்சிகள் இருக்குது. சாதாரணமாக ஸ்கிப்பிங் பண்ணுறதை விட மற்ற முறைகளில் நீங்கள் ஸ்கிப்பிங் பண்ணணும்னா அதுக்கு சரியான பயிற்சி எடுத்துகிட்டு பண்ணணும். விதவிதமாக ஆல்ரெடி உங்களுக்கு ஸ்கிப்பிங் குதிக்க தெரியும் அப்படின்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், மற்றவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும்.
ஸ்கிப்பிங் பண்ணும்போது சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். புல்தரை, மணல் இந்த மாதிரி சாஃப்டான சர்ஃபேஸில் நின்று ஸ்கிப்பிங் பண்ணுறது தான் நல்லது. காங்கிரீட் போன்ற கடினமான தளங்களில் நின்று ஸ்கிப்பிங் பண்ணக்கூடாது. கடினமான தளங்களில் நின்று ஸ்கிப்பிங் பண்ணும்போது மூட்டுகளில் பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்கிப்பிங் பண்ணும்போது உங்கள் காலுக்கு தகுந்த குவாலிட்டியான ஒரு ஷூவை போட்டுட்டு நீங்கள் ஸ்கிப்பிங் பண்ணீங்கன்னா ரொம்பவே பெட்டர். அதே மாதிரி நீங்கள் ஸ்கிப்பிங் பண்ணுற இடம் கொஞ்சம் காற்றோட்டமாக இருக்கணும். புதுசாக ஸ்கிப்பிங் பண்ண ஆரம்பிக்கும் போது எடுத்த உடனே அதிக நேரம் அல்லது அதிகமான எண்ணிக்கையில் ஸ்கிப்பிங் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிக்கிட்டே வாங்க. ஸ்கிப்பிங் பண்ணும்போது குறைஞ்சது ஒரு நாளைக்கு 100 டைம்ஸ் தாண்டலாம். ஸ்கிப்பிங் பயிற்சியில் நீங்கள் ஈடுபடுறதுக்கு முன்னால் ஆகாரம் வந்து குறைவாக எடுத்துக்கிட்டு தான் நீங்கள் ஸ்கிப்பிங் பயிற்சியை ஆரம்பிக்கணும். எதுவுமே சாப்பிடாம வெறும் வயிற்றில் நீங்கள் வந்து ஸ்கிப்பிங் பண்ணவே கூடாது. அதுக்காக வயிறு நிறையவும் சாப்பிட்றக்கூடாது. சாப்பிட்ட உடனேயும் ஸ்கிப்பிங் பண்ணக்கூடாது. கொஞ்சம் டைம் கொடுத்து அதுக்கப்புறமா ஸ்கிப்பிங் பயிற்சி நீங்கள் ஆரம்பிக்கலாம். குளுக்கோஸ் அதிகமாக இருக்கிற வாழைப்பழம், மாவுச்சத்து குறைவாக உள்ள கோதுமை பிரெட், இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் சாப்பிட்டுட்டு ஸ்கிப்பிங் ஆரம்பிக்கலாம். குரூப்பாக ஸ்கிப்பிங் பண்ணும்போது மற்றவங்களை விட நம்ம அதிகமாக ஸ்கிப்பிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான கவுண்ட் நீங்கள் தாண்ட வேண்டாம். அதே மாதிரி ஸ்கிப்பிங் பண்ணும்போது இறுக்கமான ஆடைகளை தவிர்த்துட்டு கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி ஆடைகளை போட்டுட்டு ஸ்கிப்பிங் பண்ணுறது நல்லது. ஸ்கிப்பிங் எந்த அளவுக்கு உடலுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு ஸ்கிப்பிங்க்கு நம்ம யூஸ் பண்ணுற கைட்டினுடைய நீளம் மிக மிக முக்கியம். ஸ்கிப்பிங்க்கு யூஸ் பண்ணுற ரோப்பில் நீங்கள் நடுப்பகுதியில் நீங்கள் நின்னுக்கோங்க. கைட்டினுடைய ரெண்டு எண்டையும் நீங்கள் தூக்கி பிடிக்கும்போது உங்களுடைய இடுப்புக்கு மேலே அந்த கயிறு இருந்ததுன்னா அது உங்களுக்கு சரியான ரோப். குவாலிட்டி குறைவான ஸ்கிப்பிங் கயிறை பயன்படுத்துறதை நம்ம தவிர்க்கணும். இந்த மாதிரி குவாலிட்டி குறைவான ஸ்கிப்பிங் கயிறை யூஸ் பண்ணும்போது பயிற்சியை ரொம்ப கடினமாக மாற்றிடும். நல்லா தரமான ஸ்கிப்பிங் ரோப்பை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்கிப்பிங் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும், உங்களுக்கு ஒரு ஊக்கத்தையும் கொடுக்கும். இந்த ஸ்கிப்பிங் பயிற்சியை செய்யறதுக்கு குறிப்பிட்ட நேரத்தில் தான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. எப்போதுனாலும் இந்த ஸ்கிப்பிங் பயிற்சியை நீங்கள் மேற்கொள்ளலாம். காலையில் ஸ்கிப்பிங் பயிற்சி செய்யறதுனால சுத்தமான காற்றும் இயற்கையான சூழ்நிலையும் டென்ஷன் இல்லாத ஒரு அமைதியும் இருக்கிறதுனால உடலுக்கு இன்னும் ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஓகே, நீ டெய்லி ஒரு 5 மினிட்ஸ் ஆவது ஸ்கிப்பிங்க்கு டைம் ஒதுக்கணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருந்தீங்கன்னா யாரெல்லாம் ஸ்கிப்பிங் பண்ணக்கூடாதுங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இதய நோயாளிகள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்கிப்பிங் செய்ய ஆரம்பிக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் வயசானவங்க, பெரியவங்க, இடுப்பு வலி, மூட்டு வலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்க கயிறை தாண்டி குதிக்க முடியாது. இதனால அவங்க இந்த ஸ்கிப்பிங் பயிற்சியை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அதிகமாக கணுக்கால் வலி, இடுப்பு வலி, முழங்கால் வலியெல்லாம் இருக்கிறவங்க ஸ்கிப்பிங் பண்ண முடியாது. ஸ்கிப்பிங் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு செய்யறது ரொம்பவே நல்லது. ஏற்கனவே உங்களுக்கு ஏதாவது ஒரு காரணத்தினால எலும்பு முறிவு ஏற்பட்டிருந்ததுன்னா இந்த பயிற்சியை நீங்க அவாய்ட் பண்றது நல்லது. கர்ப்பிணி பெண்கள் இந்த ஸ்கிப்பிங் பயிற்சி செய்யவே கூடாது. வயதான பெண்கள் மற்றும் தொப்பை உள்ள பெண்கள் ஸ்கிப்பிங் பயிற்சியை செய்யும் போது கவனமா செய்யணும். அதிகமான உயரம் இருக்கிறவங்க ஸ்கிப்பிங் பயிற்சியை மேற்கொள்ளாம இருக்கிறது பெட்டர். இதுவரைக்கும் நீங்க ஸ்கிப்பிங் பண்ணாம இருந்தீங்கன்னா டெய்லி ஒரு 5 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சேன்னா போதும். இது உடல் ஆரோக்கியத்தை மட்டும் இல்லாம உங்க அழகையும் பராமரிக்க உதவுது. உடல் எடையும் குறைக்கும், தொப்பையும் கரைக்கும். அது மட்டும் இல்லாம மன ஒருமைப்பாட்டையும் தன்னம்பிக்கையும் இது கொடுக்குது. முக்கியமா இரவுல தூங்கும்போது நல்ல ஒரு ஆழ்ந்த உறக்கத்தை கொடுக்கறதுனால பகல் ஃபுல்லா நம்ம வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷா ஒரு எனர்ஜெட்டிக்கா நம்ம ஒர்க் பண்ண முடியும். இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ண இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.
நம்முடைய 24 tamil சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸும் உங்களுடைய மொபைலை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.